வணக்கம் நண்பர்களே, ஆரோக்கிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் வீட்டிலும் பெரியவர்கள் அடிக்கடி கால் வலி, பலவீனம், சோர்வு என்று புகார் கூறுகிறார்களா? சிறிது தூரம் நடந்தாலே கால்கள் தளர்ந்து போய்விடுகிறதா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். வயது அதிகரிக்கும் போது உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பான விஷயம். குறிப்பாக கால்களின் தசைகள் மற்றும் எலும்புகள் மெதுவாக பலவீனமடைய தொடங்குகின்றன. ஆனால் இந்த பிரச்சனை வயதானதின் அறிகுறி மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சில முக்கிய ஊட்டச்சத்துகள் குறைவாக இருப்பதையும் இது காட்டுகிறது. கவலைப்பட வேண்டாம், இதற்கான தீர்வு உங்கள் சமையலறையிலேயே இருக்கிறது. அதுவும் நம்முடைய பாரம்பரிய நாட்டு உணவுகளில்தான். இன்றைய இந்த வீடியோவில் கால்களின் வலிமை, எலும்புகளின் உறுதி மற்றும் தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஐந்து சக்தி வாய்ந்த நாட்டு உணவுகள் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த உணவுகள் அறிவியல் ரீதியாகவும் ஆயுர்வேதமும் நம் முன்னோர்களும் சொல்லி வைத்த அற்புதமான செல்வங்களுமாகும். நாங்கள் இந்த ஐந்து உணவுகளின் பெயர்களை மட்டும் சொல்ல மாட்டோம். அவற்றை எப்படி சரியான முறையில் சாப்பிட வேண்டும், அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணம் என்ன, முக்கியமாக எதை கவனித்து சாப்பிட வேண்டும், எல்லாவற்றையும் தெளிவாக விளக்கப் போகிறோம். அப்படியென்றால் கால்களை எஃகுக்கு போல வலிமையாக்கும் இந்த பயணத்தை இப்போதே தொடங்கலாம். எந்தெந்த ஐந்து சக்தி வாய்ந்த நாட்டு உணவுகள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் ஆரம்பிப்போம். பாலை விடக்கூட அதிக கால்சியம் கொண்ட ஒரு சூப்பர் உணவுடன். உணவு ஒன்று, எள், கால்சியத்தின் சக்தி மையம். நண்பர்களே, எலும்பு வலிமை என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது பால்தான். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, எள்ளில் பாலை விட பல மடங்கு அதிக கால்சியம் உள்ளது. அமெரிக்க ஊட்டச்சத்து தரவுகளின்படி நூறு கிராம் எள்ளில் சுமார் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. ஆனால் அதே அளவு பூரண கொழுப்பு பால் எடுத்தால் அதில் நூற்று இருபத்து மூன்று மில்லிகிராம் மட்டுமே கால்சியம் இருக்கும். இந்த தகவல் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் பலரால் பால் குடிக்க முடியாது. சிலருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். எள்ளில் கால்சியம் மட்டுமல்ல, மக்னீசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் போன்ற கனிமச்சத்துகளும் அதிகமாக உள்ளன. இந்த அனைத்து ஊட்டச்சத்துகளும் சேர்ந்து எலும்புகளின் அடர்த்தியை அதிகரித்து அவை பொலிவிழந்து உடையாமல் பாதுகாக்கின்றன. இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களின் அபாயம் குறைகிறது. மேலும் எள் புரதம் மற்றும் அவசியமான கொழுப்பு அமிலங்களின் சிறந்த மூலமாகவும் உள்ளது. இவை தசைகளுக்கு தேவையான சக்தியை வழங்கி தசை பலவீனம், பிடிப்பு, கிராம்ப்ஸ் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. எப்படி சாப்பிட வேண்டும்? தினமும் ஒரு ஸ்பூன் வறுத்த வெள்ளை அல்லது கருப்பு எள்ளை நன்றாக மென்று சாப்பிடலாம். காலை நேரத்தில் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. குளிர்காலங்களில் எள்ளை வெல்லத்துடன் சேர்த்து உருண்டை செய்து சாப்பிடலாம். இதனால் இரும்புச் சத்தும் கிடைத்து இரத்த சோகை பிரச்சனையும் குறையும்.
முக்கிய கவனிக்க வேண்டியவை: எள்ளில் கலோரி மற்றும் கொழுப்பு அதிகமாக இருப்பதால் உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் அளவோடு சாப்பிட வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொண்டால் சிலருக்கு அலர்ஜி அல்லது ஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படலாம். அதனால் அளவுதான் முக்கியம். உணவு இரண்டு, மஞ்சள் கலந்த பால், வீக்கம் மற்றும் வலிக்கான இயற்கை மருந்து. இரண்டாவது சூப்பர் உணவு மஞ்சள் கலந்த பால். இதையே நாம் கோல்டன் மில்க் என்றும் சொல்கிறோம். மஞ்சளின் சக்தி அதில் உள்ள கர்க்யூமின் என்ற மூலப்பொருளில் உள்ளது. இது ஒரு மிக சக்தி வாய்ந்த வீக்கம் குறைக்கும் ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்படுகிறது. வயது அதிகரிக்கும் போது உடலில் நீண்டகால வீக்கம் அதிகரிக்கிறது. இதுவே மூட்டு வலி, ஆர்த்ரைடிஸ், உடல் கடினம் போன்ற பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம். கர்க்யூமின் உடலில் வீக்கத்தை ஏற்படுத்தும் என்சைம்கள் மற்றும் சைட்டோகைன்களை கட்டுப்படுத்தி மூட்டுகளின் வலி மற்றும் வீக்கத்திலிருந்து நிவாரணம் தருகிறது. பால் தன்னிச்சையாகவே கால்சியம் மற்றும் புரதம் நிறைந்த உணவாகும். இது எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் உறுதியான அடித்தளமாக செயல்படுகிறது. மஞ்சளும் பாலும் சேரும்போது பாலின் கால்சியம் எலும்புகளை வலிமையாக்கும். மஞ்சளின் கர்க்யூமின் வீக்கம் மற்றும் வலியிலிருந்து பாதுகாக்கும். எப்படி சாப்பிட வேண்டும்? இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கண்ணாடி சூடான பாலில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குடிக்கவும். இதன் பலனை மேலும் அதிகரிக்க ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு சேர்ப்பது நல்லது. ஏனெனில் கருப்பு மிளகில் உள்ள பைபரின் கர்க்யூமின் உடலில் உறிஞ்சப்படுவதை பல மடங்கு அதிகரிக்கிறது. முக்கிய கவனிக்க வேண்டியவை: குறைந்த இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மஞ்சள் பாலை மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இது இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை குறைக்கலாம். மேலும் பித்தப்பை பிரச்சனை உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது. மஞ்சள் பித்த சுரப்பை அதிகரிப்பதால் அவர்களின் பிரச்சனை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உணவு மூன்று, முளைகட்டிய கொண்டைக்கடலை, தசைகளுக்கான புரத டானிக். மூன்றாவது சூப்பர் உணவு முளைகட்டிய கொண்டைக்கடலை. இது ஒரு அற்புதமான நாட்டு உணவு. இதை சாப்பிட்டால் குதிரை மாதிரி வலிமை வரும் என்று பழமொழியே சொல்லும் அளவுக்கு சக்தி நிறைந்தது. முளைகட்டிய கொண்டைக்கடலை புரதம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த சிறந்த உணவாகும். இது முதியவர்களிடம் அடிக்கடி காணப்படும் உடல் பலவீனம் மற்றும் இரத்த சோகை பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் பலவீனம் மற்றும் சோர்வு மெதுவாக குறையத் தொடங்குகிறது. இதில் உள்ள இரும்புச்சத்து ஐரன் உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. அதனால் உடல் முழுவதும், குறிப்பாக கால்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். கால்களில் இரத்த ஓட்டம் நன்றாக இருந்தால் மினுமினுப்பு, சோர்வு, பலவீனம் போன்ற பிரச்சனைகள் குறைந்துவிடும்.
இதற்கு மேலாக முளைகட்டிய கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து ஃபைபர் நிறைய உள்ளது. இது ஜீரண மண்டலத்தை சீராக வைத்துக் கொள்கிறது. ஏனெனில் முதியவர்களுக்கு ஜீரண பிரச்சனை என்பது மிகவும் பொதுவான ஒன்றாக இருக்கும். எப்படி பயன்படுத்த வேண்டும்? முளைகட்டிய கொண்டைக்கடலை தயாரிக்க இரவு முழுவதும் கொண்டைக்கடலையை தண்ணீரில் ஊற வைக்கவும். காலை தண்ணீரை வடித்து ஒரு ஈரமான துணியில் கட்டி காற்று செல்லும் இடத்தில் தொங்கவிடவும். அவை நன்றாக முளைத்த பிறகு எலுமிச்சை சாறு மற்றும் நறுக்கிய வெங்காயத்துடன் சேர்த்து சாப்பிடலாம். முக்கிய கவனிக்க வேண்டியவை. இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது அவசியம். பலர் பச்சையாக உள்ள முளைகளே அதிக ஊட்டச்சத்து என்று நினைக்கிறார்கள். ஆனால் முதியவர்கள் மற்றும் ஜீரண சக்தி குறைவானவர்கள் பச்சை முளைகளை சாப்பிடுவது ஆபத்தானதாக இருக்கலாம். பச்சை கொண்டைக்கடலையில் சால்மோனெல்லா போன்ற தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் வயிற்று வலி, வாந்தி, உணவு விஷம், ஃபுட் பாய்சனிங் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால்தான் முதியவர்கள் எப்போதும் முளைகட்டிய கொண்டைக்கடலையை லேசாக கொதிக்க வைத்து அல்லது ஆவியில் வேக வைத்த பிறகே சாப்பிட வேண்டும். அப்படி செய்தால் அது பாதுகாப்பாகவும் எளிதில் ஜீரணமாகவும் இருக்கும். உணவு நான்கு, பாதாம். எலும்புகளுக்கும் மூளைக்கும் சூப்பர் உணவு. நான்காவது சக்தி வாய்ந்த நாட்டு உணவு பாதாம். பாதாம் என்பது மூளைக்கு மட்டுமல்ல, கால்களின் வலிமைக்கும் மிகவும் முக்கியமான உணவு. பாதாமில் கால்சியம், புரதம், மக்னீசியம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளன. இதில் உள்ள கால்சியம் மற்றும் மக்னீசியம் எலும்புகளை உறுதியாக்கி தசைகள் சரியான முறையில் சுருங்கவும் தளரவும் உதவுகின்றன. இதனால் கால்களில் ஏற்படும் பிடிப்பு, கிராம்ப்ஸ் குறைகிறது. புரதம் மற்றும் நல்ல கொழுப்புகள் உடலுக்கு நீண்ட நேரம் சக்தி வழங்குகின்றன. அதனால் நாள் முழுவதும் சோர்வு, தளர்ச்சி அதிகமாக தெரியாது. எப்படி சாப்பிட வேண்டும்? தினமும் காலை ஐந்து முதல் ஆறு பாதாம் இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலை தோலை நீக்கி சாப்பிட வேண்டும். பாதாமின் தோலை நீக்குவது மிகவும் அவசியம். ஏனெனில் அதிலுள்ள டேனின், டானின் என்ற பொருள் ஊட்டச்சத்துகள் உடலில் உறிஞ்சப்படுவதை தடுக்கலாம். யாரால் பாதாமை மென்று சாப்பிட முடியவில்லையோ அவர்கள் பாலில் கொதிக்க வைத்து அல்லது அரைத்து கூட எடுத்துக்கொள்ளலாம். பாலில் கொதிக்க வைத்தால் பாதாமின் ஊட்டச்சத்துகள் முழுமையாக கிடைக்கும். இது ஒரு அற்புதமான டானிக் போல செயல்படுகிறது. முக்கிய கவனிக்க வேண்டியவை: பாதாமில் கலோரி அதிகம். அதனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோன் பிரச்சனை உள்ளவர்கள் பாதாமை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அதில் உள்ள ஆக்சலேட் ஆக்சலேட் கற்கள் பெரிதாகும் அபாயத்தை அதிகரிக்கலாம். உணவு ஐந்து, வெந்தய விதை. மூட்டுகளுக்கான ஆயுர்வேத வரம். ஐந்தாவது மற்றும் கடைசி சூப்பர் உணவு வெந்தய விதை.
வெந்தயத்தில் வீக்கம் குறைக்கும் தன்மை, ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் உள்ளது. இது வலி மற்றும் மூட்டு வீக்கம் குறைய உதவுகிறது. குறிப்பாக ஆர்த்ரைடிஸ், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளில் வெந்தயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆராய்ச்சிகள் கூறுவதாவது, வெந்தய விதைகள் தசைகளின் வலிமை மற்றும் மீட்பு திறனை மேம்படுத்துகின்றன. தசை சோர்வை குறைத்து அவற்றை மீண்டும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற உதவுகின்றன. வெந்தயத்தில் நார்ச்சத்து, புரதம், இரும்பு, பொட்டாசியம், கால்சியம் போன்ற பல முக்கிய ஊட்டச்சத்துகள் உள்ளன. எப்படி சாப்பிட வேண்டும்? ஒரு ஸ்பூன் வெந்தய விதையை இரவு முழுவதும் ஒரு கண்ணாடி தண்ணீரில் ஊற வைக்கவும். காலை வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடித்து விதைகளை நன்றாக மென்று சாப்பிடவும். இது ஜீரண மண்டலத்தையும் சீராக வைத்துக் கொள்கிறது. முக்கிய கவனிக்க வேண்டியவை: வெந்தயம் இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் இரண்டையும் குறைக்கக்கூடும். அதனால் சர்க்கரை நோய் அல்லது குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு மருந்து சாப்பிடுபவர்கள் வெந்தயம் தொடங்கும் முன் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வெந்தயத்தை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். நண்பர்களே, இந்த ஐந்து உணவுகள் மட்டும் போதுமானவை அல்ல. உணவும் உடற்பயிற்சியும் சேரும்போதுதான் உண்மையான நீடித்த வலிமை கிடைக்கும். இந்த இரண்டு ஒன்றாக சேர்ந்தால் ஒன்றின் பலன் இன்னொன்றை பல மடங்கு அதிகரிக்கும். அதனால் இந்த உணவுகளுடன் சேர்த்து சில கூடுதல் விஷயங்களையும் கவனிக்க வேண்டும். கூடுதல் நாட்டு உணவுகள்: வாழைப்பழம் மற்றும் ஊற வைத்த உலர் திராட்சை. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் உள்ளது. இவை தசை பிடிப்பை குறைக்க உதவுகின்றன. உலர் திராட்சையில் இரும்புச்சத்து உள்ளது. இது உடல் பலவீனத்தை குறைக்கிறது. இந்த இரண்டு சேரும்போது தசைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்கி பலவீனத்தை விரட்டும். பீட்ரூட், சுக்கு மூட்டை. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்ஸ் உடலில் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிக்கின்றன. இதனால் இரத்த நாளங்கள் விரிவடைந்து இரத்த ஓட்டம் சிறப்பாகிறது. கால்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக இருந்தால் மினுமினுப்பு மற்றும் பலவீனம் குறைந்துவிடும். உணவுடன் உடற்பயிற்சியும் அவசியம். நடப்பது, வாக்கிங். தினமும் பதினைந்து முதல் இருபது நிமிடம் நடப்பது கால்களின் தசைகள் மற்றும் மூட்டுகளுக்கு மிகச் சிறந்த பயிற்சி. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி எலும்புகளை வலிமையாக்கும். ஸ்ட்ரெச்சிங் மற்றும் லேசான பயிற்சிகள். நாளை தொடங்கும்போது எளிய ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள் செய்யுங்கள். கால்விரல்களை தொடும் பயிற்சி, ஹேம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் போன்றவை கால்களின் தசைகளை செயல்படுத்துகின்றன. லேசான ஸ்குவாட்ஸ் தொடைகள் மற்றும் கால் தசைகளை வலிமையாக்கும். இவை கால்களின் சக்திக்கு மிகவும் அவசியமானவை. நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால், கால்களின் வலிமையின் ரகசியம் நம்முடைய சமையலறையிலேயே இருக்கிறது. ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த எல்லாம் பொதுவான ஆலோசனைகள் மட்டுமே.
உங்களுக்கு சர்க்கரை நோய், குறைந்த இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை போன்ற ஏதேனும் நீண்டகால நோய்கள் இருந்தால் இந்த உணவுகளை தொடங்குவதற்கு முன் மருத்துவர் அல்லது ஊட்டச்சத்து நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். ஏனெனில் ஒவ்வொரு உடலின் தேவையும் வேறுபடும். சரியான வழிகாட்டுதலை ஒரு நிபுணர் மட்டுமே தர முடியும். ஆரோக்கியமாக இருங்கள், வலிமையாக இருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படிப்பட்ட முக்கியமான தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.